வணக்கம். நாம இன்னைக்கு ரொம்பவே தீவிரமான ஒரு கேள்விய அலச போறோம். மூன்றாம் உலகப் போர் எப்போ நடக்கும்? பைபிள் தீர்க்க தரிசனத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு குறிப்பிட்ட விளக்கம் இதுக்கு என்ன பதில் சொல்லுது? அதுல ஏதாவது தடயங்கள் இருக்கான்னு பார்க்கலாம் வாங்க. சரி, வாங்க இந்த சரி குறிப்பிட்ட விளக்கத்துக்குள்ள ஆழமா போலாம். இந்த ஆவணத்தின்படி மூன்றாம் உலகப் போரோட நேரம், அது எப்படி இருக்குங்கிற தன்மை எல்லாமே ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே எழுதப்பட்ட நூல்கள்ல கோடிட்டு காட்டப்பட்டிருக்குதாம்.
இந்த முழு தீர்க்க தரிசனத்தையும் புரிஞ்சுக்கிறதுக்கான திறவுகோல் ஒரு பழங்கால வரலாற்று சம்பவத்துல மறைஞ்சிருக்கு. இந்த விளக்கம் அததான் ஒரு அடித்தளமா பயன்படுத்துது. இந்த மூல ஆவணம் என்ன சொல்லுதுன்னா, வரலாறுங்கிறது ஒரு டெம்ப்ளேட் மாதிரி. அதாவது வரலாறு திரும்பவும் நடக்கும். பண்டைய காலத்துல பாபிலோன் எப்படி யூதாவை வீழ்த்துச்சோ, அது எதிர்காலத்துல நடக்க போற ஒரு பெரிய நிகழ்வுக்கான ஒரு முன்னோட்டமா பார்க்கப்படுது.
இந்த டெம்ப்ளேட்டின் படி பார்த்தா பாபிலோன் யூதா மேல மூணு தடவை வாள் வீசுச்சு. அதே மாதிரி நவீன உலகமும் ஏற்கனவே ரெண்டு வாள்களை சந்திச்சிடுச்சு. அதுதான் முதலாம் மற்றும் இரண்டாம் உலகப் போர்கள். இந்த விளக்கத்தின்படி மூணாவதும் இறுதியான வாள் இன்னும் வரவேண்டியிருக்கு.
அப்போ அந்த மூணாவது போர் எப்ப தொடங்கும்? இந்த மூல ஆவணம் ரெண்டு விதமான சாத்தியக்கூறுகளை சொல்லுது. வாங்க முதல்ல முதல் கோட்பாட்டை பாப்போம்.
இந்த முதல் கோட்பாடு போரோட தொடக்கத்தை வெளிப்படுத்தின விசேஷம் புத்தகத்துல வர்ற ரெண்டாம் முத்திரையோட நேரடியா இணைக்குது. இந்த முத்திரைகள் திறக்கப்படும்போது உலகத்துல பெரிய பெரிய சம்பவங்கள் நடக்கும்னு சொல்லப்படுது. இதுல ரெண்டாம் முத்திரை பூமியிலிருந்து சமாதானத்தையே எடுத்து போடுற ஒரு பெரிய பட்டயத்தால அடையாளப்படுத்தப்படுது. ஆக இங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கண்ணோட்டத்துல போர் தான் அடுத்தடுத்து நடக்க போற உலக பேரழிவுகளுக்கு ஒரு தூண்டுகோலா அமையுது. இது கடைசில மிகப்பெரிய உயிர் சேதத்துல போய் முடியுது.
இந்த விளக்கத்தின்படி இதோட விளைவு ரொம்பவே பேரழிவானது. இந்த போர் மற்றும் அதை தொடர்ந்து வர பேரழிவுகளால பூமியோட மக்கள் தொகையில கால்வாசி பேரு, அதாவது கோடிக்கணக்கான மக்கள் அழிஞ்சு போவாங்கன்னு சொல்லப்படுது. இங்கதான் ஒரு ஆச்சரியமான திருப்பம் இருக்கு. நாம அடிக்கடி கேள்விப்படுற அந்த இருபது கோடி வீரர்கள் கொண்ட ராணுவம் இந்த பார்வையில போற தொடங்குற படை இல்ல. அதுக்கு பதிலா அவங்க போற முடிவுக்கு கொண்டு வந்து ஒரு புதிய உலக அரச நிறுவுற சக்தியா கருதப்படுறாங்க. ஆனா இது ஒரு பார்வை மட்டும்தான். போரோட தொடக்கத்தை பத்தி முற்றிலும் மாறுபட்ட ஒரு ரெண்டாவது கோட்பாடும் இருக்கு. வாங்க அதையும் பாத்திரலாம்.
இந்த ரெண்டாவது பார்வை போற ஆறாவது எக்காலத்தோட இணைக்குது. வெளிப்படுத்தின விசேஷத்துல எக்காலங்கள் ஊதப்படும்போது அடுத்தடுத்த தீர்ப்புகள் நடக்கும். இதுல ஆறாவது எக்காலம் ஒரு குறிப்பிட்ட அழிவு பணிக்காக ஒரு பிரம்மாண்டமான இராணுவத்தை விடுவிக்குதுன்னு சொல்லப்படுது.
இந்த ராணுவத்தோட அளவை நம்ம கற்பனைக்கே எட்டாதது. இருபது கோடி வீரர்கள். முதல்ல பார்த்த விளக்கத்துக்கு நேர்மாறா இங்க இந்த ராணுவம் தான் மூன்றாம் உலக போற நடத்துற முக்கிய சக்தியாவே பார்க்கப்படுது.
ஆக இந்த கண்ணோட்டத்துல போருங்கிறது பல சின்ன சின்ன சண்டைகளோட உச்சகட்டம் கிடையாது. அதுக்கு பதிலா அது ஒரு குறிப்பிட்ட தீர்க்க தரிசன நிகழ்வால தூண்டப்பட்டு ஒரே ஒரு பிரம்மாண்டமான இராணுவத்தால நடத்தப்படுற ஒரு செயல்.
அப்போ நீங்க யோசிக்கலாம், இரண்டாம் முத்திரையோட போர்கள்லாம் என்ன ஆச்சுன்னு. இந்த கண்ணோட்டத்தின்படி அதுங்க மூன்றாம் உலகப் போரே கிடையாது. அதுங்க ஆறாவது எக்காலத்தோட பிரம்மாண்டமான போருக்கு இந்த உலகத்தை தயார்படுத்தின முன்னோடி சண்டைகளும் அரசியல் குழப்பங்களும் தான்.
சுருக்கமா சொல்லணும்னா இந்த ரெண்டு பார்வைகளுக்கும் நடுவுல மூணு முக்கியமான வித்தியாசங்கள் இருக்கு. போற தொடங்குறது எது, முத்திரையா இல்ல எக்காளமா? அதனால ஏற்படுற அழிவோட அளவு என்ன? அந்த இருபது கோடி வீரர்கள் கொண்ட படையோட பங்கு என்ன? அவங்க போற முடிக்கிறாங்களா இல்ல தொடங்குறாங்களா?
ஆஹா, போர் எப்படி தொடங்குதுங்கிறதுல கருத்து வேறுபாடு இருந்தாலும் அதோட இறுதி விளைவு நிச்சயமானதுன்னு இந்த ஆவணம் சொல்லுது. அந்த விளைவு உலகத்தையே மாத்த போற ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தை கொண்டு இருக்கு.
இந்த விளக்கத்தோட இறுதி முடிவு இதுதான். இந்த பேரழிவு போர் ஒரு முடிவு கிடையாது. அது சாம்பல்லிருந்து எழற மாதிரி பழைய உலகத்தோட அழிவிலிருந்து ஒரு புதிய உலக சக்தி உருவாகிறதுக்கான ஒரு ஊக்கி. இந்த புதிய சக்தி ஒரு புதுவிதமான சமாதானத்தை அமல்படுத்தும்.
இந்த புதிய உலக அரசாங்கம் மிருக அரசாங்கம்னு விவரிக்கப்படுது. இந்த ஆவணத்தின்படி அது பாபிலோனிய வேசின்னு குறிப்பிடப்படுற ஒரு சக்தி வாய்ந்த மத அரசியல் அமைப்போட கட்டுப்பாட்டுல இருக்குமா. இது நாற்பத்தி ரெண்டு மாசம் நீடிக்க போற ஒரு பெரிய துன்புறுத்தல் காலத்தை தொடங்கும்னு சொல்லப்படுது.
ஆக நாம இன்னைக்கு அலசி ஆராய்ஞ்ச இந்த விளக்கம் ஒரு ஆழமான கருத்தை முன்வைக்குது. உலகளாவிய குழப்பம்ங்கிறது ஒரு முடிவோட ஆரம்பம் கிடையாது, அது ஒரு புதிய உலக ஒழுங்கோட முன்னுரை. இந்த விளக்கத்தின்படி மிகப்பெரிய அழிவிலிருந்து ஒரு புதிய சக்தி உதயமாகும். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?